எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் எப்பவும் போல் lemonrice செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் மசாலா lemonrice தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சுவையாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சாதம் வடித்து எடுத்துக்கலாம். நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாதிரி நல்லா இதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு போட்டு வடித்தாலும் சரி, உப்பு போடாமல் வடித்தாலும் சரி. இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கிடலாம். இதை மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு சின்ன பவுலில் இந்த சைஸில் இருக்கிற எலுமிச்சம்பழம் 3 எலுமிச்சம்பழத்தோட சாறை விதை நீக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு lemonrice நல்லா டார்க் கலரில், அதாவது மஞ்சள் கலர் நல்லா திக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருந்தீங்கன்னா இந்த லெமன் ஜூஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதத்தில் உப்பு போடலைன்னா கூட கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா உப்பு கரையிற மாதிரி இதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை சூடுபடுத்தி 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து இது நல்லா பொரிய விட்டுறலாம். கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். தீ அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் குறைவாக வச்சு நல்லா க்ரன்ச்சி ஆகிற தண்டிக்கும், அதாவது கடிபட போச்சுல ரொம்ப டேஸ்டியாக இருக்கணும். அதை மாதிரி இதை நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு 5-6 முந்திரி பருப்பும் கொஞ்சம் வேர்க்கடலையும் சேர்த்துக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதையும் நல்லா எண்ணெயிலே அப்படி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதனுடைய நிறம் லைட்டாக அப்படி மாறுற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு 2 வரமிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட கொஞ்சம் வேணும்னா கூட ஒரு வரமிளகாவோட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்த 2 இனுக்கு கருவேப்பிலையும் போட்டு இதை எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம எலுமிச்சப்பழ சாறு எடுத்து வச்சுருக்கிறோம், அதை இது கூட சேர்த்துட்டு ஒரு கொதி வர விடுங்க. நல்லா கொதி வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதை மாதிரி நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கோங்க. எப்போவுமே சாதம் கொஞ்சம் ஆறி இருந்துச்சுன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம கெட்டு சோறு மாதிரி கெட்டிட்டு போவோம் பாருங்கள். அப்படின்னா இதை மாதிரி இந்த மெத்தடில் செய்யாதீங்க. நீங்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும்னா அது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செய்யணும். ஒரு சில பொருட்களெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதாவது கருவேப்பிலை கூட சரியாக அந்த எண்ணெயில் வதங்கலைன்னா நமக்கு கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாவோ அப்படி இல்லைன்னா நம்ம கொஞ்சம் வித்தியாசமான முறையில் lemonrice சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.